ஐயா, மகர ராசிக்கு லட்சுமி யோகம் தரக்கூடிய திசை எதுங்க?
கிழக்கு பார்த்து ஒரு வீடு கட்டுனாங்கன்னா அது வந்து மகாலட்சுமி யோகம்னே நம்ம சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இயற்கையிலேயே நிலத்தத்துவம் அப்படிங்கிறது யோகத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். இவங்களுக்கு ஒரு நிலம், பூமி, சொத்து விஷயத்தை வந்து யோகமாக மாற்றணும் அப்படின்னா
மகர ராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுது எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
திருநங்கை மனை அப்படிங்கக்கூடிய மனையிலெல்லாம் ஒருத்தர் வாங்கினாங்கனாவே அவங்களுக்கு வீடு கட்டி நிம்மதியாக வாழ முடியாது.
வீடு கட்டணும்னு ஆசைப்படுற எத்தனையோ மகர ராசி உறவுகள் இருப்பாங்க. அவங்களுக்கான வழிபாடுகளும் பரிகாரமும் சொல்லுங்க ஐயா.
ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய யமதர்மராஜா கோயில், நம்ம அந்த கோயிலில் போய் பன்னீர் திராட்சையோடைய
சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்க, திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்க ஐயா.
ஐயா, மகர ராசிக்கு லட்சுமி யோகம் தரக்கூடிய திசை எதுங்க ஐயா?
ஐயா, பொதுவாக மகர ராசி அப்படிங்கிறது இந்த நிலம் அப்படிங்கக்கூடிய தத்துவம் கொண்ட ராசி. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இயற்கையிலேயே நிலத்தத்துவம் அப்படிங்கிறது யோகத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். ஏன்னா மகரத்துக்கு நாலாம் இடத்து அதிபதியும் பதினொன்றாம் இடத்து அதிபதியும் தான் செவ்வா.
ம்
அது ஒருத்தில் ஒரு விதத்தில் அவங்களுக்கு லாபமாகிறதும் பாதகமாக போகிறதும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களில் தான் ஒரு கர்மாவை அனுபவிப்பாங்களா அல்ல சாதகமாக அமையுமா அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்பாடுகளில் தான் இருக்குது. பொதுவாக அந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னாவே அவங்களுக்கு எப்பயுமே பட்டம், பதவி, புகழ் இதெல்லாமே இயற்கையாகவே தேடி வருங்க ஐயா.
ம்
அதில் மாற்றமே இல்லை. நிலம், பூமி, சொத்துங்கிறது இயற்கையாகவே அவங்களுக்கு உண்டு. அந்த நிலம், பூமி, சொத்துல வந்து யோகத்தையும் சில பேர் அடைவாங்க, சில பேர் யோகம் இல்லாமல் பாதகமாகவும் முடியும். ஏன்னா அந்த நாலுக்குடையவருமே பதினொன்றுக்குடைய பாதகாதிபதியாக வராங்க. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, இவங்களுக்கு ஒரு நிலம், பூமி, சொத்து விஷயத்தை வந்து யோகமாக மாற்றணும் அப்படின்னா இவங்க பேரில் சொத்தை முதல்ல வாங்கவே கூடாது.
ம்
ஏன்னா நாலுக்குடையவரும் பதினொன்றுக்குடையவரும் ஒரே ஆளுங்கிறனால சொத்து வந்து இவர் வாங்கி வாங்கி விற்கக்கூடிய யோகம் இவங்களுக்கு ரொம்ப அதிகம். இவங்க பேரில் வாங்கி விற்கலாம் அப்படின்னு ஒரு தொழில் செய்யலான்னு ஒரு ஆசை இருக்கிறவங்க தம் பேரில் வாங்கிக்கலாம்.
ம்
இல்லை நான் அப்படியே இடத்த வாங்கி வாங்கி போட்டு அதை நான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நான் வச்சு சேர்த்திக்கிறேன், கொஞ்சம் பாதுகாப்பாக எனக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கட்டும் அப்படின்னா இவங்க பேரில் இல்லாமல் தன்னுடைய தாயினுடைய பேர்லேயோ அல்லது தன்னுடைய மனைவியுடைய பேர்லேயோ கண்டிப்பாக அந்த சொத்து வாங்கி சேர்த்துனாவே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் ஒரு லாபமும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் வாங்கக்கூடிய இடங்கள் பூராமே மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். இல்லை நான் என் சொந்த பேர்லேயே தான் நான் வச்சுருப்பேன் அப்படின்னு காலம் பூரா வச்சுருந்தாங்கன்னா அந்த இடம் உங்களை கை விட்டு எப்படி போகுதுன்னே தெரியாது. தேவையில்லாத விஷயத்துக்கு ஒவ்வொரு இடமும் டக்கு டக்குன்னு காணாமவே போயிட்டுருக்கும்.
ம்
அதை நம்ம கொஞ்சம் நம்ம பேரில் வச்சுக்கலாமா இல்லை வேண்டாமாங்கிறது நம்மளுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி இதெல்லாம் பண்ணோம்னா அந்த இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே லாபமாக இருக்குங்க ஐயா, அதில் மாற்றமே இல்லை.
நிச்
இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல யோகமான திசைன்னு கேட்பாங்கல்ல, சார் நான் எந்த திசையில் வீடு கட்டுனா லட்சுமி யோகம், எந்த திசையில் கட்டினா எனக்கு லட்சுமி யோகம்னா, மகர ராசிக்காரங்களுக்கு உண்மையாலுமே கிழக்கு பார்த்து ஒரு வீடு கட்டுனாங்கன்னா அது வந்து மகாலட்சுமி யோகம்னே நம்ம சொல்லலாம்.
ஆமாம், ஆ கேட்டேனே, லட்சுமி யோகம்.
வடக்கு பார்த்து ஒரு வீடு இருந்தாலுமே அது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வீடாக அமையிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேற்கு தலவாசலும் இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இதில் கிழக்கு வடக்கு இந்த மேற்குமே இவங்களுக்கு மூணு திசையுமே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இதில் வடக்கு பார்த்து ஒரு வீடு கட்டுனா வாழ்க்கையில் எல்லா அதிர்ஷ்டமும் புகழும் பணமும் காசு சேர்ந்து வரும். ஆனால் கிழக்கு பார்த்து ஒரு வீடு கட்டுனா இவங்களுக்கு அந்த சௌபாக்கியங்கள் இறைவனுடைய அருள் கிடைக்கும்.
ம்.
அப்போ இந்த மூணு திசைகளுமே இவர்களுக்கு வந்து சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திசைகளுங்க ஐயா.
நிச்சயமா, நிச்சயமாங்க. மகர ராசிக்காரங்க ஒரு அலுவலகம் வச்சுருக்காங்க, இல்லை ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க, ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எந்த திசையை பார்த்து வச்சா யோகம் வரும்?
இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் விஷயம், வேலை விஷயம், நிறுவனம் அப்படின்னாவே தெற்கு திசையை நமக்கு கரெக்டாக கையில் எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா மகரத்துக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ தெற்கும் மேற்கும் இந்த ரெண்டு இடங்களுமே அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ தெற்கு மேற்கில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம்னா அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் அந்த இடத்துல பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல சுடுகாடு இதெல்லாம் இல்லாமல் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்குங்க.
ம்.
ஏன்னா பத்தாம் இடம் பொதுவாக கர்மஸ்தானம். அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை அமைக்கிறாங்க அப்படின்னா யாராச்சும் சில பேர் வந்து அந்த இடத்த வந்து சுடுகாடாக இருக்கலாம், இல்லை முச்சிந்தியாக இருக்கலாம், இது மாதிரி போகிற மாதிரி இடமா இருக்கலாம். இந்த மாதிரி இடத்தையெல்லாம் அதை மறைச்சி காமிச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகளையெல்லாம் உருவாக்கி கொடுத்துருவாங்க.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு தொழில் நிறுவனத்துக்கு ஒரு இடம் அமைச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பக்கத்தில் இந்த மாதிரி கர்மஸ்தானங்கள் நடக்காத இடமா இருக்குதா அப்படிங்கிறது நல்லா ஆய்வு பண்ணி நம்ம வாங்கிக்கணும். அப்படி வாங்கினாவே அவர்களுக்கு தொழில் வசியத்தையும் பண வசியத்தையும் குறுக்கக்கூடிய ஒரு இடமாக அவங்களுக்கு நிச்சயமாக அமையுங்கய்யா.
நி-
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை
நி- மகர ராசி வந்து நிலராசி இல்லையா? அது நிலத்தத்துவத்தை பற்றி சொல்லுது. இப்போ நிலத்தத்துவம் வாங்குறவங்க இந்த நிலத்தை தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஐயா. பொதுவாக ஒரு இடத்த நம்ம நல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான். ஒரு இடம் வாங்குறதுங்கிறது நம்ம பாட்டுக்கு கண்ட இடத்த வாங்கிட முடியாதுல்ல.
ம்.
ஒரு இடமும் ஒன்று வாங்கணும் அப்படின்னா அந்த இடம் முதல்ல சதுரமான இடமா இருக்கணும்,
ம்.
அல்லது செவ்வகமான இடமா இருக்கணும்.
ம்.
சதுரம் செவ்வகம்னா எப்படி? சதுரம்னா ஒரு அறுபதுக்கு அறுபது, நாற்பதுக்கு நாற்பது, இப்படிப்பட்ட மனைகள் வந்து இந்த மனைக்கு பேர் பிரம்மஸ்தான பிரம்ம மனைன்னு பேர்.
ம்.
அதாவது கடவுளுடைய அனுகிரகம் நிறைந்த மனை அப்படின்னா இந்த பிரம்ம மனை.
ரியல் எஸ்டேட் கம்பெனி லேண்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி போடுறவங்க வந்து இந்த நாற்பதுக்கு நாற்பது அறுபதுக்கு அறுபது அதனால தான் ஹையாக ப்ராஃபிட் வச்சுக்கிறாங்களோ, விலை கொஞ்சம் கூடவே இருக்கும்.
அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மனைக்கு பேரே வந்து என்னென்னா பிரம்ம மனைன்னு பேர்.
ம்.
நான் அது அந்த மனைக்கு பேர் மகாலட்சுமி யோகம் உள்ள மனைன்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அது என்னென்னா, மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே எந்த கோயிலாக இருந்தாலும் மூலஸ்தானம் சதுரத்துக்கு சதுரமாக தான் இருக்கும்.
ம். ம்.
சதுரத்துக்கு சதுரமாக இருக்கக்கூடிய இடம் தெய்வத்துடைய எனர்ஜி நிறைந்த இடம்.
ம்.
அப்போ அறுபதுக்கு அறுபது, நாற்பதுக்கு நாற்பது இந்த மாதிரி ஒரு மனையை செலக்டட் பண்ணி வாங்கினாவே முதல்ல அவங்களுடைய இடத்துல குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக வந்து உட்காரும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்த நம்ம வாங்கினா அது சிறப்பு.
ம்.
செவ்வக மனை வாங்கலாம். செவ்வக மனைன்னு என்னென்னா, இந்த ஒன்று இஸ்டு ரெண்டும்பாங்க. அதாவது ஒன்று இஸ்டு ரெண்டுன்னா ஒரு அகலம் ஒரு முப்பது அடி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. முப்பதுக்கு அறுபது செவ்வக மனைம்பாங்க.
ம்.
அப்போ அறுபதுக்கு முப்பது அப்படிங்கக்கூடிய இந்த மனையும் அது நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த செவ்வகத்திலேயே ரெண்டு விதமான மனைகள் இருக்குது. கிழக்கு மேற்கில் நீட்டமாகவும் செவ்வகம் இருக்கும், தெற்கு வடக்குலேயும் செவ்வகமாக இருக்கும். அப்போ கிழக்கு மேற்கில் ஒன்றும் இல்லை, கிழக்கு மேற்கில் ஒரு அறுபது அடி, தெற்கு வடக்கில் முப்பது அடி. அப்போ கிழமேல் நீண்டு இருக்குதா?
ம்.
அப்போ கிழமேல் நீண்டு இருந்தால் அது செவ்வக மனையிலேயே அதுக்கு பேர் ஆண்மனைன்னு பேர்.
ம்.
அப்போ அந்த வீட்டில் அந்த மனையில் ஆணோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும்.
ம்.
எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த குடும்ப தலைவன் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியானது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்மனைன்னு ஒன்று இருக்குது. அந்த பெண்மனைங்கிறது என்னென்னா தெற்கு வடக்கில் நீளம் அதிகமாக இருக்கும். இப்போ தென்வடலில் அறுபது அடி, கிழமேரில் முப்பது அடி இருக்கும். அப்போ தென்வடல் நீண்டு இருந்ததுன்னா அந்த மனைக்கு பேர் பெண்மனைன்னு பேர். அந்த மனை என்ன பண்ணும்? பெண்ணோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
மீனாட்சி ஆட்சி தான்.
மீனாட்சி ஆட்சி தான். நீங்கள் என்ன தான் வெளியில் போய் நிறைய காசு சம்பாரித்து உனக்கு வெளியில் பட்டம் பதவி பேர் புகழ் அந்தஸ்து இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நீ வந்து ஒரு மனைவிக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும்.
ம்.
இது பெண்மனைன்னு பேர்.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா அந்த சதுரமனை, இந்த ஆண்மனையை பெண்மனை அப்படிங்கக்கூடிய செவ்வக மனை வந்து யோகத்தை கொடுக்கும்.
ம்.
ஆனால் அந்த அலிமனை அப்படிங்கக்கூடிய மனை நீங்கள் வாங்கிடவே கூடாது.
அது என்ன மனைங்கய்யா?
அலிமனை அப்படின்னா அதுக்கு நான் வச்ச பேர் ஒரு மதிப்பாக இருக்கட்டும்னு திருநங்கை மனைன்னு பேர் வச்சுருக்கிறேன்.
ம்.
திருநங்கை மனை அப்படின்னா ஒன்று இஷ்டு மூணுக்கு மேலே எச்சா இருக்கிறதுங்க ஐயா. ஒரு இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி இருக்கும் அகலம், ஆனால் நீளம் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி நீண்டுகிட்டு இருக்கும். எண்பது அடி, நூறு அடி, நூற்றி இருபது அடின்னு. இதுக்கு பேர் திருநங்கை மனைன்னு பேர். அப்போ இந்த திருநங்கை மனை அப்படிங்கக்கூடிய மனையெல்லாம் ஒருத்தர் வாங்கினாங்கனாவே அவங்களுக்கு வீடு கட்டி நிம்மதியாக வாழ முடியாது.
ம்.
வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா தவறான போக்கு எல்லாமே அவங்க என்னென்ன சந்திக்கணுமோ அதையெல்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ மனை வாங்குறதுலையே சதுரமனை, செவ்வகமனை, இந்த மாதிரி மனைகள் எல்லாமே ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்குங்க ஐயா.
நிச்சயமா, நிச்சயமா. இது நம்ம உறவுகளுக்கு புது தகவலாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் யாரும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்ல. மேபி சொல்லியிருந்தாலும் எனக்கு தெரியாமல் கூட சொல்லியிருந்துருக்கலாம். பட் நம்ம உறவுகளுக்கு இது ஒரு புது தகவலாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுது எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
ஐயா, பொதுவாக மகர ராசிக்காரங்க வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கட்டும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்கிறதுனா, முதல்ல ஜாதகத்தில் மகர ராசிங்கிறது கர்மத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தா ராசி, காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி.
ம். காலபுருஷத்துக்கு பத்து. ம்.
அப்போ அந்த வீடு கட்டக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கிறதான்னு பார்த்துக்குங்க முதல்ல.
ம். ம்.
நீங்கள் தசாபுத்தி நல்லாகாமல் ஒரு வேளை எட்டு கூடியனோட புத்தியோ அல்லது பன்னெண்டு கூடியனோட புத்தியோ, பொதுவாக நாலு கூடியனோட புத்தி, எட்டு கூடியனோட புத்தி, பன்னெண்டு கூடியனோட புத்தியெல்லாம் வீடு கட்டலாம், இது இயல்பான சூழ்நிலை தான். ஆனால் இந்த மகர ராசிக்காரங்க மட்டும் இந்த நாலு எட்டு பன்னெண்டு கூடியனுடைய புத்தி வர்றப்ப தயவு செய்து நம்ம வீடு கட்டுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த நாலு எட்டு பன்னெண்டு கூடிய திசை புத்தி நடக்கிறப்ப வீடு கட்டலாம் அப்படிங்கிறது பொதுவான இயல்பு. ஆனால் அந்த மகர ராசிக்காரங்க இந்த எட்டு பன்னெண்டு கூடிய புத்தி வரும்பொழுது தயவுசெய்து வீடு கட்ட வேணான்னு நான் ரெஃபர் பண்ணுவேன்.
நாலு எட்டு பன்னெண்டு வந்துச்சுன்னா.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நாளை கூட விட்டுறலாம். அந்த எட்டு பன்னெண்டுங்கிறது எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், பன்னெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம். அப்போ வீடு கட்டும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் ஒரு விரயத்தை சந்திப்பாங்க. விரயம்னா என்னென்னா, அது பத்தாம் இடம் அல்ல, கர்மஸ்தானம் அல்ல. அப்போ கர்மம் அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக நடக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு. அப்போ நீங்கள் அந்த வீடு கட்டுறப்ப அந்த தசாபுத்தி எட்டு பண்ணக்கூடிய தசாபுத்தி இல்லாத டைமில் உங்களுக்கு எப்போ நல்ல நேரமோ அந்த டைமில் பார்த்து நம்ம கட்டிக்கணும்.
நிச்சயம்.
அப்படி கட்டுனாவே அது நம்மளுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் இருக்கும்.
நிச்சயமா.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப என்ன யோகம், இவங்களுக்கு வீடு கட்டுனா எந்த விதத்தில் யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே இவங்களுக்கு அந்த வீட்டுடைய இடத்துல இயற்கையாகவே அவங்களோட இடம் தெற்கு மேற்கு அப்படிங்கிறது பூமியே வந்து உயரமான இடமா வந்து வாய்க்கும் இவங்களுக்கு எல்லாமே.
அமையும்.
இவங்களுக்கு எப்பயுமே இந்த தெற்கு மேற்கு உயரம், தென்மேற்கு சார்ந்த இடங்கள்ல உயரம், இப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இவங்களுக்கு அமையும். இவங்களுடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விசாலமாக இருக்கும். நாலு பெட்ரூம்பு மூணு பெட்ரூம்பு என்ன வேணுமோ இது எல்லாமே வச்சுருப்பாங்க. வீடு கட்டினதுக்கு போக காலி இடமும் கொஞ்சோண்டு வச்சுருப்பாங்க. அந்த காலி இடத்துல வந்து தென்னை மரம் வைக்கிறது, செடி வைக்கிறது, பூந்தோட்டம் வைக்கிறது, இப்படி இதுக்குன்னு தனியாக கொஞ்சம் இடத்த ஒதுக்கியிருப்பாங்க. கார் பார்க்கிங் இடம் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க ஐயா. உங்களுக்கு இவங்க ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கார் போர்ட்டிகோவிலே நிறுத்துவாங்க. இவங்களுக்கு கார் நிறுத்துறதுக்குன்னு இடம் நல்லா பெருசாக அமையும். அப்படிப்பட்ட யோகமெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆனால் கவனம்னு ஒன்று வேணும் இவங்களுக்கு.
ம்.
அப்போ எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகரத்திற்கு நேர் அப்படியே எட்டாம் இடம் அப்படின்னா அது சூரியன் தான். அப்போ இவங்களும் வீட்டுடைய இந்த நுழைவாயில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
ம்.
நுழைவாயில் அப்படின்னா என்ன? நிலவுகால்.
இந்த நிலவுகாலை கரெக்டாக வைக்கணும். அந்த நிலவுகாலை வந்து தப்பு தப்பாக வச்சுருவாங்க. அதே மாதிரி சூரியன்னா வெளிச்சம். இவங்க ஜன்னல் அதிகமாக வச்சு வீடு கட்டணுங்க ஐயா. ஏன்னா எட்டாம் இடத்துடைய அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன்னா வெளிச்சம். அது எட்டாம் இடத்துல தான் பிரச்சனை, எட்டாம் இடம் தான் கஷ்டத்தை கொடுக்கறது. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜன்னலெல்லாம் சின்ன சின்ன ஜன்னலாக வச்சுருவாங்க, இல்லைன்னா ஜன்னல் கம்மியாக வச்சுருவாங்க, இல்லை வெளிச்சம் கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். அப்போ இவங்கெல்லாம் என்னென்ன ஜன்னல் அதிகமாக வைக்கணும். ஒவ்வொரு ஜன்னலுமே பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக வைக்கணும். நிறைய வெளிச்சம் அந்த வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இவங்க வீடு கட்டுனாவே இவங்களுக்கு வீட்டில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் யாராக இருந்தாலுமே இந்த மகர ராசிக்காரங்க ஜன்னல் வந்து பெருசாக வைங்க, நல்லா உயரமாக வைங்க, நிறைய ஜன்னல் வைங்க, நல்ல காற்றோட்டம், நல்ல வெளிச்சம் ஒரு வீட்டுக்கு வந்தாவே அந்த வீடு வந்து யோகமான வீடு.
ம்.
ஒருத்தர் வீட்டுக்கு யோகமான வீடு எதுன்னு கேட்டாவே நல்ல காற்றோட்டமும் நல்ல வெளிச்சமும் எந்த வீட்டுக்குள்ளே போகுதோ அந்த வீடு வந்து நல்ல வீடு. அப்போ அப்படிப்பட்ட வீடு இவர்களுக்கு அமையணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஜன்னல் விஷயத்திலையும் நிலவால் வைக்கக்கூடிய விஷயத்திலையும் கொஞ்சம் அதிக கவனத்தை நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ வீடு கட்டணும்னு ஆசைப்படுற எத்தனையோ மகர ராசி உறவுகள் இருப்பாங்க. அவங்களுக்கான வழிபாடுகளும் பரிகாரமும் சொல்லுங்க ஐயா.
ஐயா, pariharangal அப்படிங்கிறது இந்த மாசி மாதம் வரக்கூடிய சதய நட்சத்திரத்தன்னைக்கு ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய யமதர்மராஜா கோயில், தாராளமாக நம்ம அந்த கோயிலில் போய் பன்னீர் திராட்சையோடைய அபிஷேகத்தை நீங்கள் பண்ணணும்.
ம்.
இந்த அபிஷேகத்தை பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த வீடு கட்டுறதில் இருக்கக்கூடிய கர்மா, நிலம் வாங்கக்கூடிய கர்மா, இதில் என்ன ஒரு குறைபாடுகள் அப்படிங்கிற குறைபாடுகள் எது எது இருந்ததோ அதனுடைய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் இந்த கோயிலுடைய வழிபாடு.
ம். ம்.
இது நீங்கள் கரெக்டாக நாலு நட்சத்திரத்தை நம்ம சொல்கிறோம்னா அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
நீங்கள் பாட்டுக்கு நான் சார் நான் போய் பண்ணினேன் அது எது ஒர்க் அவுட் ஆகலைன்னு கேட்கக்கூடாது. நான் சொல்கிறது வந்து அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம், இப்போ சதய நட்சத்திரம்னு சொன்னால் அந்த சதய நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் அங்கே இருக்கணும். ஒரு டாக்டர் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சென்னையில் லோட்டஸில் இப்படி வந்து விசிட் வர்றாரு இதே டாக்டர் அப்படின்னா நீங்கள் அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு போனீங்கன்னா தான் அந்த டாக்டர்கிட்ட உங்களுடைய வைத்தியத்தை சரி பண்ண முடியும். அதை விட்டுட்டு அடுத்த நாள் போனீங்கன்னா அதே இதயத்துக்கு உண்டான டாக்டர் இருப்பார், நீங்கள் எதிர்பார்த்த டாக்டர் இருக்க மாட்டார்.
ம். ம்.
அப்போ நீங்கள் இந்த சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய யமதர்மராஜாவுக்கு பன்னீர் திராட்சை அபிஷேகம் பண்ணி அந்த திராட்சையை வந்து அங்கே கோயில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அந்த கர்மா பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக தீர்ந்து ஒரு வீடோ நிலமோ கண்டிப்பாக நிச்சயமாக அமையுங்கய்யா. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஃபஸ்ட்டு கேட்டு ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு மகரத்துக்கு.
ஃபஸ்ட்டு கேட் ஓப்பன் ஆயிரும்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு கேட் ஓப்பன் ஆகுதுன்னா ரெண்டாவது கேட் ஒன்று இருக்குமில்ல, நம்மகிட்ட தான் மூணு கேட் இருக்குல்ல, லாக்கு பூட்டு இருக்குது, அதை அதை நீக்கணும்.
ம். ஆமா. மூணு கேட்டுக்கு லாக்குக்கு அது கீ குடுத்துர்றோம். ம்.
அப்போ ரெண்டாவது கேட்டை நீங்கள் நீக்கணும் அப்படின்னா இந்த பன்னீர் திராட்சை மரம் உங்கள் வீட்டில் வச்சு வளர்கிற மண்ணாக இருந்ததுன்னா பாருங்கள், இல்லை வளர வேண்டிய ஏதாச்சும் வேறு இடத்துல வளர்ந்தாலும் சரி, அந்த பன்னீர் திராட்சை மரத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்துணுங்க. பட்டு போகுதுங்க அப்படின்னாலாம் சொல்லக்கூடாது. பட்டு போச்சுன்னா இன்னொரு செடி வச்சு நடுங்க. எத்தனை செடி வச்சு வச்சு பட்டு போகுதுனாலும் சரி, திருப்பி திருப்பி வாங்கி வச்சுக்கிட்டே இருங்க. அப்படி வாங்கி வச்சு வச்சு அந்த தண்ணி ஊற்றி அந்த செடி வளருது அப்படின்னாவே உங்களுக்கு இட தோசை, பூமி தோசை, கட்டட தோசை, அத்தனை தோசை தீருதுன்னு அர்த்தம்.
ம்.
வீடு கட்டிடலாம், எந்த மாற்றமும் இல்லை.
ம். ம்.
இது ரெண்டாவது கேட்டை நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
இப்போ மூணாவது கேட்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கணும். இந்த வீட்டை கட்டி அதன் மூலம் ஒரு வருமானத்தை கொடுத்து நம்ம ஒரு சந்தோஷமாக வாழணும், ஒரு மனநிறைவோடு இருக்கணும் அப்படின்னா தான தர்மங்களை பண்ணணும். இது யாருக்கு தான தர்மம் பண்ணணும்னு இருக்குதுல்ல, இது இந்த ரா மேக்சிமம் நான் ஒரு விஷயம் இன்னும் சொல்கிறேன் கேட்டு பாருங்க.
ம்.
இப்போ நம்ம ஒரு சொல்கிற ஒரு பரிகாரம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம், ஆனால் இது நிதர்சனமான உண்மை.
ம். ம்.
இப்போ எல்லாருமே இன்றைக்கி எது எடுத்தாலும் ஜிபே, ஃபோன்பே, ஏடிஎம் இப்படித்தானே போயிட்டுருக்கிறீங்க.
ஆமா. ஏடிஎம்ல போய் பணம் எடுத்து வருவோம். ஆ. ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறது குறைஞ்சிருச்சு இப்ப.
பணம் எடுக்கிறது குறைஞ்சி போச்சு.
ம்.
நீங்கள் இந்த ஜிபே பண்ணுறது, ஃபோன்பே பண்ணுறதை விட்டுட்டு, மகர ராசிக்காரங்க மட்டும் விட்டுட்டு பேங்கில் போய் டிரான்சாக்ஷன் பண்ணி பாருங்கள்.
அது மகர ராசிக்காரவங்க. ம். பணம் எடுக்கிறதுக்கோ, இல்ல பணம் போ
பணம் எடுக்கிறதுக்கோ பணம் போடுறதுக்கோ நீங்கள் போய் மிஷினில் கட்டாமல் அந்த பேங்க்கில் போய் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் நின்று பணம் எடுக்கிறது, பணம் போடுறது, இந்த டிரான்சாக்ஷன் பண்ணி பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு உண்மையாலுமே மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம் கிடைக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் கிடைச்சே தீரும்.
சூப்பர், சூப்பர், சூப்பருங்க. ஆனா இப்ப யாரும் பண்றதில்ல. மகர ராசிக்காரவங்க பண்ணி தான் ஆகணும்.
ஐயா நீங்கள் மகர ராசிக்காரங்க பண்ணுங்க, நீங்கள் ஜெயிக்கணும். உங்களுடைய கர்மா இடத்துல பூமி சம்மந்தப்பட்ட தோஷங்கள் தீர்ந்து நீங்கள் ஜெயிக்கணும்னா இந்த விஷயத்தை பண்ணுங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம்.
நிச்சயமா.
அதே மாதிரி பேங்கில் வேலை செய்கிறாங்கல்ல, பேங்கில் வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கோசரம் மேனேஜரு இவங்கெல்லாம் இல்லை, கடைநிலை ஊழியர்கள்னு இருப்பாங்க.
ம். ஆமா. அந்த டீ வாங்கி குடுப்பாரு.
டீ வாங்கி கொடுக்கக்கூடிய, வெளியே செக்யூரிட்டி இருப்பார், அந்த பேங்கை தொடச்சி க்ளீன் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஒரு லேடி இருப்பாங்க.
வெளியில செக்யூரிட்டி நின்னுகிட்டு இருக்காரு. ம். ம். ஒரு அம்மா வருவாங்க.
இவங்களுக்கு பன்னீர் திராட்சை வாங்கி நீங்கள் கொடுத்து பாருங்கள், அது என்ன வேலை செய்யுதுன்னு மட்டும் பாருங்கள்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அப்போ அந்த பேங்கில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்களுக்கு இந்த பன்னீர் திராட்சை நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது மூணாவது கேட்டும் ஓப்பன் ஆயிரும்.
Super, super.
மூணாவது கேட்டன் ஓப்பன் ஆயிடுச்சுனாவே நீங்கள் இடத்துல புதுசாக பூமி பூஜை போட்டு வாஸ்து போட்டு கட்டடத்தை ஜம்முன்னு கட்டி உங்கள் ஒரு மதிப்பு மரியாதையோட ஒரு கௌரவத்தோட புகழோட ஒரு அந்தஸ்தோடு நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை நிச்சயமாக அமைஞ்சிரும்.
நிச்சயமாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மகர ராசிக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்கையா.
சுகமே சொல்க. அனைவருக்கும் வணக்கம்.